அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி பிஜிடிஆர்பி மற்றும் யூஜிசி நெட்டு ஸ்லெட்டுக்கான வினாவிடைகளை தான் பார்த்துட்ருக்கோம். தேர்வு நோக்கில் தேர்வுக்கு வரக்கூடிய வினாவிடைகளை பார்த்துட்ருக்கோம். ஏற்கனவே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வினாக்கள் பக்கமாக போட்டுட்டோம். அதில் இன்றைக்கி ஒரு பகுதியை பார்க்கலாம். செந்தமிழ் இதழ் தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணில். செந்தாமரை நாவல் ஆசிரியர் மு. வரதராசன். செம்பியன் மாதேவி நாவலாசிரியர் கோவி மணிசேகரன். செய்யுள்களை காவடி செந்தில் பாடியவர்கள் வள்ளலார் அண்ணாமலை ரெட்டியார் அவர்கள். செல்வத்து பயனை ஈதல் நக்கீரர் புறநானூற்றில் குறிப்பிட்டிருப்பார். சேக்கிழார் இயற்பெயர் அருண்மொழித்தேவர். சேது நாடும் தமிழும் நூலாசிரியர் ரா ராகவை ஐயங்கார். சேயோன் என்ற முருகன். சேர அரசர்களை பாடும் சங்கநூல் பதிற்று பத்து. சேரநாட்டில் ஆடும் கூத்து சாக்கை கூத்து. சேரர் தாயமுறை நூலின் ஆசிரியர் சோமசுந்தர பாரதியார் அவர்கள். சேனாவரையர் இயற்பெயர் அழகர் பிரான் இடைக்கரை யாழ்வான். சைவ கண்கள் நூலாசிரியர் ஜி எம் முத்துசாமி பிள்ளை. சைவ சமய குரவர்கள் நால்வர். சைவ திறவுகோல் நூலாசிரியர் திருவிக்கா. சைவத்தின் சமரச நூல் திருவிக்கா. சைவம் அகத்தியம் சங்கம் என்ற சொல்லை முதன் முதலில் குறிப்பிடும் நூல் மணிமேகலை. சொக்கநாதர் உலா பாடியவர் தத்துவராயர். சொல்லின் செல்வர் ராப்பி சேதுப்பிள்ளை. சொற்களை விருந்து நூலாசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. சோமசுந்தர கலை களஞ்சியம் சோமசுந்தர களஞ்சியாக்கம் நூலாசிரியர் மறைமலை அடிகள். சோமலி சோம்பலி சுகம் பூரணம் விஸ்வநாதன். சோமு என்ற அழைக்கப்படுபவர் மீபா சோமசுந்தரம். சோழநூலா மு மேத்தா. ஞானசாகரம் இதழாசிரியர் மறைமலை அடிகள். ஞான ஏற்றப்பாட்டு பாடியவர் வேதநாயகம் சாஸ்திரி. ஞானக்குரல் ஔவையார். ஞானபோதனி பரிதிமாற் கலைஞர். ஞான வெண்பா புலிப்ப பாவலர் அப்துல் காதிர். டாக்டருக்கு மருந்து நாடகாசிரியர் P S Ramaiah. T K S சகோதரர்கள் நாடக சபை மதுரை ஸ்ரீ பால சண்முகானந்த சபை. தக்கயாகபரணி ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். தசரதன் குறையும் கைகேயின் நிறையும் நூலாசிரியர் சோமசுந்தர பாரதியார். தஞ்சைவாணன் கோவை ஆசிரியர் பொய்யாமொழி புலவர். தண்டி தண்டி தான் தண்டிலங்கார அணிகள் மொத்தம் முப்பத்தி அஞ்சு இருக்குது. பொருளணியில் சொல்லியிருப்பாங்க. தண்டிலங்கார ஆதார நூல் காவிய தர்ஷம் வடமொழி நூல் வடமொழி தண்டி அவர்கள் எழுதியது. மூலநூல் காவிய தர்ஷம். தண்ணீர் தண்ணீர் கோமல் சுவாமிநாதன். தணிகை புராணம் கச்சியப்ப முனிவர். தத்துவராயர் பாடியது திருப்பள்ளி எழுச்சி. தம் கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் என எழுதக்கூடிய சிறப்பு பெற்றவர் ஜி யு போப் அவர்கள். தம் பேரறிவு தோன்ற ஆசிரியர் நல்லந்துவனார் செய்த செய்யுள் செய்தார் என்றவர் நச்சினார்க்கினியர். தம் மனத்து எழுதி படித்த விரகன் அந்தக கவி வீரராகவ முதலியார். தமக்கு தாமே கூறும் நூல் தனிமொழி.
தமிழ் நாடக பேராசிரியர் பம்மல் சம்பந்தம். தமிழ்நாட்டில் குகை கோயில்கள் தோன்றிய காலம் பல்லவர் காலம். தமிழ்நாட்டின் மாப்பசான் புதுமைப்பித்தன். தமிழ்நாட்டின் ஜேம்ஸ் ஆஸ்டின் அன்னுத்தம்மா. தமிழ் நாவலர் சரித்தம் கனக சுப்புரத்தினம், கனக சுப் சுந்தரம் பிள்ளை. தமிழ் நெறி விளக்கம் கூறும் இரு பிரிவுகள் ஆயிடை பிரிவு, செய்யிடை பிரிவு. தமிழ் மாதா நூலாசிரியர் மறைமலை அடிகள். தமிழ் மொழியின் உபநிடதம் தாயுமானவருடைய பாடல்கள் தான். தமிழ் வியாசர் நம்பியாண்டார் நம்பி. தமிழ் அரசவை கவிஞர்கள் அராக இருந்தவர் நாமக்கல் கவிஞர். தமிழ் கவிஞர்கள் அரசர் வீரமாமுனிவரால் குறிப்பிடப்படுவர் திருத்தக்க தேவர். தமிழகத்தில் பழங்காலத்தில் யவன குடியிருப்பு இருந்த பகுதி அரிக்கமேடு. தமிழகத்தில் முதல் அச்சுக்கூடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எழுநூற்றி பன்னெண்டில் தரங்கம்பாடியில் தான். தமிழகத்தின் வால்டர் ஸ்காட் கல்கி. தமிழக தமிழ்ச்சங்கம் இருந்தது என்பதை உறுதிப்படுத்தக்கூடிய செப்பேடு சின்னமனூர் செப்பேடு. தமிழச்சி நூலாசிரியர் வாணிதாசன். தமிழ்ச்சுடர் மணிகள் நூலின் ஆசிரியர் எஸ் வையாபுரி பிள்ளை. தமிழ் தாத்தா உவேசா. தமிழ் தன்ற திருவிக்கா. தமிழ்நாட்டின் பழைய நகரமாக வால்மீகி வியாசரும் குறிப்பிடுவது கபாடபுரத்தை தான். தமிழ் பெண்கள் நூற்றி மூணு தான். தமிழ் புலவர்கள் சரித்திர எழுதியவர்கள் நம்ம மருதமார் கலைஞர். தமிழ் மாறன் நம்மாழ்வார். தமிழ்மொழி பின்னொட்டு மொழி. தமிழர்களின் வரலாற்று களஞ்சியம் புறநானூறு தான் சொல்லலாம். தமிழ் தமிழன் இதயம் நாமக்கல் கவிஞர். தமிழி பழைய தமிழ் எழுத்துக்கள். தமிழிசை இயக்கத்தை தொடங்கியவர் அண்ணாமலை அரசர். தமிழில் தோன்றிய முதல் விழா திருக்கைலாய ஞான விழா சரமண பெருமாநாயனாருடையது. தமிழில் பாரதம் பாடியவர் வில்லிபுர வில்லிபுத்தூரார். தமிழில் முதல் சதக இலக்கியம் திருச்சதகம். தமிழ் இலக்கிய வரலாற்று முதலில் ஆங்கிலத்தில் எழுதியவர் எம் எஸ் பூர்ணலிங்கம். தமிழில் முதல் நாவல் பிரதாப முதலியார் சரித்திரம் ஆகியோர் வேதநாயகம் பிள்ளை அவர்கள் எழுதியது. தமிழுக்கு தொண்டு செய்வன் சாவதில்லை பாரதிதாசன். தரங்கம்பாடி அச்சுக்கூடம் நிறுவியர் சிகன் பால்கு அவர்கள். தருமனுக்கு பாலை கோதமனார் அறிவுரை கூறியதாக கூறும் நூல் புறநானூறு முந்நூற்றி அறுபத்தி ஆறு. தரு என்பது கீர்த்தனங்கள், இசைப்பாட்டை தான் சொல்கிறாங்க. தலைமை தலைச்சங்க புலவர் சங்கரன் என கூறும் நூல் செங்கோன் தரைச்செலவு. தலைமுறைகள் நாவலாசிரியர் நீல பத்மநாபன். தலைவன் பிறந்த நாளை தலைவி சுவற்றில் கோடிட்டு எழுதக்கூடிய சிறப்பு நற்றிணை பாட்டில் இடம்பெற்றது. தவமோ தத்துவமோ நாவலாசிரியர் கோவி மணிசேகரன். தளர்ப்புரை நிலக்கடவுள் தந்த தமிழ் என்று தமிழை சிவன் தந்ததாக பாடியவர் கம்பர் அவர்கள். தனிப்பாடல்களின் தொகுப்பு என அழைக்கப்படும் சங்க நூல்கள் நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு, புறநானூறு. தாகூரின் படைப்புகளை தமிழில் மொழிபெயர்த்தவர் தானா குமாரசாமி. தாண்டகவேந்தர் திருநாவுக்கரசர். தாமரை தடாகம் கால்டுவெல்லையர்.
தாமரை பூவிற்கு ஒப்பாக கூறப்படும் நகரம் மதுரை. தாய் அடித்தால் தந்தை உடனணைப்பர் என பாடியவர் வள்ளலார். தாயுமானவ சுவாமிகள் கணக்கர் வேலை பார்த்த இடம் விஜய ரகுநாத சொக்கலிங்க நாயக்கர் அவை. தாழ்த்தப்பட்டோர் விண்ணப்பம் பாடிய கவிஞர் கவிமணி. தானை மரம் தும்பை தாஜ்மஹாலும் ரொட்டி துண்டும் க ந காமராசன். தி ஜானகிராமனின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற சிறுகதை சக்தி வைத்தியம் சக்தி வைத்தியம். திண்டிம சாஸ்திரி சிறுகதை ஆசிரியர் பாரதியார். திணைமாலை நூற்றி ஐம்பது கனிமேதாவியார். திணைமொழி ஐம்பது கண்ணன் சேந்தனார். திருமல சங்கம் தோற்றுவித்த ஆண்டு ஆயிரத்தி கிபி நானூற்றி எழுபது. திருமல சங்கம் தோற்றுவித்தவர் வச்சிரநந்தி. திருமலம் என்னும் வடநூலில் இருந்து தமிழ் என்னும் சொல் தோன்றியது என்னும் நூல் பிரயோக விவேகம். திராவிட சாஸ்திரி சி வை தாமோதரம் பிள்ளை. திராவிட மொழிகளை அதிகமாக பேசக்கூடிய மொழி தெலுங்கு தெலுங்கு. திராவிட மொழிகளில் சிதைவு மொழிகள் பாலி பிராகிருத மொழிகள். திராவிட மொழிகளை திருத்திய திராவிட மொழிகள் என்று சொன்னவர் டாக்டர் கால்டுவெல் அவர்கள். திராவிட வேதம் திருவாய்மொழி. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் நம்ம தமிழில் மொழிபெயர்த்தவர் க கோவிந்தம். திரிகடுகம் சுக்குமிளகு திப்பிலி திரிகடுகம் ஆசிரியர் நல்லா நல்லா நல்லாதனார். திருவிக்க நடத்திய இதழ் தேசபக்தன் நவசக்தி. திருக்கச்சூர் நொண்டி நாடகம் எழுதியவர் மாரி முத்துப்புலவர். திருக்கண்ணப்ப தேவர் திருமரம் நூலாசிரியர் கல்லாடர். திருக்குறள் குமரேச வெண்பா எழுதியவர் ஜெக வீரபாண்டியர். திருக்குறள் ஆராய்ச்சி நூலாசிரியர் மறைமலை அடிகள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி போப், வாவிஸ் ஐயர், தீட்சிதர் ராஜாஜி. திருக்குறளை லத்தீன் மொழிபெயர்த்தவர் வீரமாமுனிவர். திருக்குறளை ஜெர்மனியில் மொழிபெயர்த்தவர் டாக்டர் கிரால் கிரால் கிராஸ். திருக்குற்றாலநாதர் உலா எழுதியவர் திருக்கூட ராசப்ப கவிராயர். திருக்கோவை பாடல் எண்ணிக்கை நானூறு. திருக்குருகை பெருமானின் இயற்பெயர் சடையன். திருச்சிரலைவாய் என்று அழைக்கப்படக்கூடிய ஊர் திருச்செந்தூர். ஞானசம்பந்தர் உலா பாடியவர் நம்பியார் நம்பி அவர்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்த செய்யாதவங்க புதுசாக இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் செய்திருங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இதை முழுசாக பயன்படுத்திங்க. கண்டிப்பாக இதில் உள்ள வினாக்கள் உங்களுக்கு திருப்புதல் செய்கிறதுக்கு, ஏற்கனவே படித்தவங்களுக்கு திருப்பி பார்க்குறதுக்கு, இல்லை புதுசாக பார்க்குறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களுக்கும் இதை பற்றி சொல்லுங்கள். இந்த லிங்கை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நன்றி.